இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே அந்த பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க. நம்மளுக்கான சப்ஸ்கிரைபரை இன்க்ரீஸ் பண்ணிட்டே இருங்க. ஹலோ வியூவர்ஸ், இந்தியா ஆஸ்திரேலியா மோதிய நான்காவது ஒருநாள் போட்டி நேற்று மொஹாலியில் நடந்தது. பேட் செய்த இந்திய அணி 358 ரன்கள் குவித்தது. ரோஹித் சர்மா மற்றும் தவான் மீண்டும் ஃபார்முக்கு திரும்பியுள்ளனர். பின்னர் பந்துவீச்சில் ஆரம்பம் சூப்பராக அமைந்தது. எனினும் பனி வந்த பின் ஸ்பின்னர்கள் தடுமாற ஃபீல்டர்கள் சொதப்ப பந்துவீச்சை அழகாக ரொட்டேட் செய்ய முடியாமல் இந்தியா திணறியது. பும்ரா பந்தும் நாலா திசையிலும் பறந்தது. டர்னர் ஆஸ்திரேலியாவின் வெற்றியை உறுதி செய்தார். இன்னும் 2 ஓவர்கள் இருக்கும் நிலையில் ஆஸ்திரேலியா வெற்றி பெற்றது இந்திய ரசிகர்களை அதிர்ச்சியடைய செய்துள்ளது. இந்நிலையில் கைஃப் தனது ட்விட்டர் பக்கத்தில் காட்டமாக ஒரு ஸ்டேட்டஸ் போட்டுள்ளார். சமீப காலத்தில் இந்தியாவின் மிக கேவலமான பந்துவீச்சு மற்றும் ஃபீல்டிங், கைக்கு வந்த கேட்சுகளை கோட்டை விட்டனர். இந்த மாதிரி நேரங்களில் தான் ஸ்டம்புக்கு பின் தோனியின் அவசியத்தை இந்தியா உணரும். எனினும் பாராட்டியே ஆக வேண்டும், அசத்தலாக ஆடினார் டர்னர் என்பதே இந்த பதிவு. மேலும் இவரோட ட்வீட்டுக்கு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பதில் கொடுத்துருக்காங்க. அதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரியங்கா சந்திரசேகர் அப்படிங்கிற ஒருத்தர் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, now people will know real value of Mahendra Singh Dhoni அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே போல் sadly critics Khan blame MSD for today's match அப்படிங்கிற மாதிரியும் ஒரு சிலர் வந்து சொல்லியிருக்காங்க. இது போல் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து கரெக்டு, நீங்கள் சொல்கிறது தான் ரைட்டு, எம்எஸ் தோனி அவர்கள் பேட்டிங்கில் சரியாக பெர்ஃபார்ம் பண்ணலினாலும் கண்டிப்பாக ஃபீல்டிங்காக இருக்கட்டும், அது மட்டும் இல்லாமல் அணியோட நிர்வாகமாக இருக்கட்டும், அதில் அவர் தான் கலக்கிட்டு இருக்காரு. இந்திய அணியோட கேப்டனில் இருந்து அவர் விலகியிருந்தாலும் இன்னமும் அவர் தான் கேப்டன் அப்படிங்கிற மாதிரியும் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா தோனி அவர்களை புகழ்ந்திருக்காங்கன்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் விராட் கோலிக்கு இன்னும் அனுபவம் பத்தலை, கண்டிப்பாக உலகக்கோப்பையில் தோனி இல்லாமல் இந்தியா களமிறங்குச்சுன்னா ஒரு போட்டியில் கூட வெற்றி அடையாது, குறிப்பாக வந்து லீக்லேயே வெளியே வரத்துக்கு கூட அதிக வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரியும் பார்த்தீங்கன்னா நிறைய ரசிகர்கள் வந்து கருத்து தெரிவிச்சிருக்காங்க. அதே போல் போன மேட்ச்லேயும் பார்த்தீங்கன்னா தோனி அவர்கள் திடீர்னு குறுக்கிட்டு விஜய் சங்கருக்கு வந்து 50வது ஓவர் கொடுக்கலன்னா கண்டிப்பாக வந்து இந்திய அணி தோற்றுருக்கோம் அப்படிங்கிற மாதிரியும் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கருத்து தெரிவிச்சிட்டு வராங்க. ஏன்னா கிட்டத்தட்ட நேற்றைய போட்டியில் மட்டும் முக்கியமான கேட்சுகளை வந்து ரிஷப் பண்ட் அவர்கள் விட்டிருக்காரு. அதுவே ஒரு மெயின் காரணம் ஆஸ்திரேலியா வந்து வெற்றி அடையறதுக்குன்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் ஒரு ஸ்டெம்பையும் பார்த்தீங்கன்னா மிஸ் பண்ணியிருக்காரு. ஸோ தோனி வந்து பேக் சைடில் இருந்தால் கண்டிப்பாக வந்து அவங்க பயந்துக்கிட்டே தான் அடிப்பாங்க. அதனால் வந்து அவங்களால அதிகமாக ரன் எடுக்க முடியாது. ஸோ ரிஷப் பண்ட் இருந்தது வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய சாதகமாக போயிடுச்சு அப்படின்னு கூட சொல்லலாம். மேலும் நேற்றைய போட்டியில் உங்களோட கருத்து என்ன, அதாவது நேற்றைய போட்டியில் இந்தியாவோட தோல்வி குறித்து உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இதே போல பல தகவல் தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.